Please subscribe Sadhguru Sai Creations.
Psoriasis அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய பேருக்கு இருக்குது. முக்கியமாக இந்த ஸ்கேல்பில் கொப்பளங்கள் மாதிரி வந்து அதில் நிறைய சீழ்கோத்து நமக்கு பெரிய வலிகளை கொடுக்கும். 10 வருடங்களாக இருக்குது, 7-8 வருடங்களாக இருக்குன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு மூட்டுக்களை அதிகமாக பாதிக்கும். நம்ம தோலில் ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகளுக்கு இது தீர்வாக இருக்குன்னு சொல்லலாம். ஸ்கின் ரொம்ப ட்ரை ஆகுதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு சம்மர் வந்தால் ட்ரை ஆகுது, இல்லை வின்டர்லேயும் ட்ரை ஆகிடுது, இது எப்படி யூஸ் பண்ணலாம்? நிறைய பேருக்கு பிம்பிள்ஸ் இருக்குது, ஆயிலி ஸ்கின் இருக்குது, நிறைய பேருக்கு எண்ணெய் வடிஞ்சிக்கிட்டே இருக்கும். நம்ம தொடை இடுக்கு பகுதியிலையோ இல்லை கை கால்களில் ஆக்சிலரி ரீஜன்லேயோ நமக்கு இந்த தொற்றுக்கள் இருக்கும். தீராத நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சொரியாசிஸ்க்குமே சித்த மருத்துவத்தில் நிரந்தர தீர்வுகள் இருக்குது. Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். தோலில் வரக்கூடிய பிரச்சனைகளில் சிலது தீரவே தீராது அப்படின்ற ஒரு பயம் நிறைய பேருக்கு இருக்குது. அந்த வகையில் பார்த்தோம்னா சொரியாசிஸ். இந்த சொரியாசிஸ் அப்படின்னு சொல்கிறது மீன் செதில் நோய் இல்லைன்னா செதில் உதிர் நோய் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் சொல்வோம். இன்றைக்கி இந்த சொரியாசிஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய பேருக்கு இருக்குது. முக்கியமாக இந்த ஸ்கேல்பில் தலையில் வந்து பார்த்தோம்னா நிறைய பேருக்கு இந்த சொரியாசிஸ் இருக்கும். அது டேண்ட்ரஃப் மாதிரியே நம்ம நினச்சிப்போம், இது டேண்ட்ரஃப் தான் அப்படின்னு சொல்லிட்டு டேண்ட்ரஃப்கான ட்ரீட்மெண்ட்டு நம்ம வந்து ஹேர் கலரிங் பண்ணுறதோ இல்லை அதுக்கான டேண்ட்ரஃப்கான சில ஷாம்பூஸ் யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான ரெமெடிஸ் எல்லாமே பண்ணிகிட்ருப்போம். ஆனால் நாளடைவில் இது என்ன ஆகும்னா நம்மளுடைய பின்கழுத்து, அதுக்கப்புறம் ஷோல்டரில் இது எல்லாமே ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்கும். அப்போ தான் நினைப்போம் இது வேறு ஏதோ ஒரு கண்டிஷன் போல் அப்படின்னு செக் பண்ணும்போது இது சொரியாசிஸ் அப்படின்றது நமக்கு தெரிய வரும். பொதுவாக இந்த சொரியாசிஸ் வந்து பார்த்தோம்னா சின்ன சின்னதாக காயின் ஷேப்பில் நமக்கு வந்து வெள்ளை வெள்ளையாக அங்கங்கே தோல் உதிர்ற மாதிரி இருக்கும். இதுவே தலையில் வந்து பார்த்தோம்னா அப்படியே ஃப்ளேக்ஸ் மாதிரி சின்ன சின்னதாக பொறி பொறியாக நமக்கு வந்து அதுலேருந்து தோல் செதில் செதிலாக உதிர்ந்து அந்த செதில்கள்லேயே வந்து பார்த்தோம்னா ஹேர் ஒட்டிக்கிட்டே வந்துடும். ஸோ அப்போ முடி வந்து ரூட்லேருந்தே வெளியில் வர மாதிரியான ஒரு நிலை வந்து ஏற்பட்டுரும் இந்த சொரியாசிஸ் கண்டிஷனில். நம்ம பாடியில் இருக்கும்போது இதில் நிறைய டைப்ஸ் இருக்குது சொரியாசிஸில். எக்ஸிமாவை கம்பேர் பண்ணும்போது எக்ஸிமா அப்படின்னு சொல்கிறது கரப்பான். கரப்பான் நோயை கம்பேர் பண்ணும்போது இந்த சொரியாசிஸில் நிறைய டைப்ஸ் இருக்குது. முக்கியமாக பார்த்தோம்னா இந்த பஸ்டுலர் சொரியாசிஸ் அப்படின்ற ஒரு டைப் இருக்குது. இது எப்படின்னா அங்கங்கே சின்ன சின்ன கொப்பளங்கள் மாதிரி வந்து அதில் நிறைய சீழ்கோத்து நமக்கு பெரிய வலிகளை கொடுக்கும். சிலருக்கு வந்து பார்த்தோம்னா பாடி ஃபுல்லாக ஒரு ரெட்னஸ், அதாவது நெருப்பட்ட மாதிரி ஒரு எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு எந்த சீசனுமே இல்லாமல் எப்போவுமே எனி டைம் பாடியில் ஒரு ட்ரைனஸ் இருக்கிறது, கூடு கூட பாலம் பாலமாக வெடித்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். நாளடைவில் இந்த சொரியாசிஸ் என்ன ஆகும்னா, ஒரு 10 வருடங்களாக இருக்குது, 7-8 வருடங்களாக இருக்குன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு மூட்டுக்களை அதிகமாக பாதிக்கும். இது வந்து காலாஞ்சக வாதம் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் சொல்வோம். காலாஞ்சக வாதம் இருக்கும்போது மூட்டுக்களில் எல்லாமே வலி அதிகமாக ஏற்படுத்துன்னு சொல்லலாம். அதாவது கை மூட்டுக்கள்லையா கால் மூட்டுக்கள்லாம் வந்து பார்த்தோம்னா வீக்கத்தோடு சேர்த்து ஒரு ரெட்னஸ், அடிக்கடி ஃபீவர், காய்ச்சல் வர மாதிரியான ஒரு அறிகுறியும் தெரியும். இந்த சொரியாசிஸ் கண்டிஷனுக்கு இருக்கும்போது நிறைய மருந்துகள் நம்ம சித்த மருத்துவத்தில் கொடுக்குறோம். அதே மாதிரி நம்ம குளியல் பொடி பயன்படுத்தும் போது முக்கியமாக இந்த ஒரு மூலிகையை சேர்த்து, இல்லை இந்த மூலிகையை மட்டுமே தனியாக நம்ம பயன்படுத்தும் போது சொரியாசிஸ் மட்டும் இல்லை, நம்ம தோலில் ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகளுக்கு இது தீர்வாக இருக்குன்னு சொல்லலாம். அதாவது ஒரு சிலருக்கு முகத்தில் வெள்ளை வெள்ளையாக தேமல் வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஸ்கின்ல அங்கங்கே நமக்கே தெரியாமல் சின்ன சின்ன பேச்சஸ் வரும் கருப்பு நிறத்தில். இல்லை ஃபேஸில் நிறைய பேருக்கு பிம்பிள்ஸ் வருது இல்லையா, ஆக்னி வெல்காரிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பிம்பிள்ஸ் வரக்கூடிய கண்டிஷனில் இருக்கிறவங்களுக்கும் நான் சொல்கிற இந்த மூலிகை பயன்படுத்தலாம். இதுதான் கிச்சிலி கிழங்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம், பூலாங்கிழங்கு. இதற்கு வெள்ளை மஞ்சள் அப்படின்ற ஒரு பெயரும் இருக்குது. இந்த சொரியாசிஸ்லேருந்து சாதாரணமாக நம்ம முகத்தில் ஏற்படக்கூடிய பிம்பிள்ஸ் வரைக்கும், இல்லை அழகு தேமல் அப்படின்னு சொல்லுவாங்க, வெள்ளை வெள்ளையாக தேமல் மாதிரி ஏற்படும். இந்த கண்டிஷனுக்குமே இந்த கிச்சிலி கிழங்கை பயன்படுத்தலாம். நாட்டு மருந்து கடையில் நல்லா சுத்தமாக இருக்கக்கூடிய கிச்சிலி கிழங்கை வாங்கி வச்சுக்கோங்க. இது பவுடராகவும் கிடைக்கும். இந்த பவுடரை யூஸ் பண்ணி தான் நம்ம உடலில் ஏற்படக்கூடிய நிறைய நோய்களுக்கு, முக்கியமாக ஸ்கின் டிசீஸில், அதாவது ஸ்கின் டிசீஸ்ன்னு சொல்லும்போது தான் சொரியாசிஸ். பொதுவாக இந்த சொரியாசிஸ் கண்டிஷனுக்கு நிறைய மருந்துகள் நம்ம சித்த மருத்துவத்தில் கொடுக்குறோம். அதில் முக்கியமாக பரங்கிப்பட்டை சூர்ணம், பரங்கிப்பட்டை ரசாயனம், இந்த மாதிரி மருந்துகள் கொடுக்குறோம். இதோடு சேர்த்து தான் இந்த கிச்சிலி கிழங்கு இந்த மூலிகையை நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த மூலிகை என்ன பண்ணோம்னா, பவுடர் வாங்கிட்டு வந்து இதில் கொஞ்சம் இளநீர் விடணும். இளநீர் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பாடி ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கணும். இந்த இளநீர் விட்டு இந்த கிச்சிலி கிழங்கு பவுடரை நம்ம யூஸ் பண்ணும்போது இதனுடைய பலன் இன்னும் அதிகமாகும். நிறைய பேருக்கு வந்து இந்த ஸ்கின் ரொம்ப ட்ரை ஆகுதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு சம்மர் வந்தால் ட்ரை ஆகுது, இல்லை வின்டர்லேயும் ட்ரை ஆகிடுது, நார்மலான டெம்பரேச்சரில் இருக்கும்போதும் எனக்கு ஸ்கின் ட்ரை ஆகுதுன்னு சொல்லுவாங்க. இவங்க எல்லாருமே இந்த கிச்சிலி கிழங்கை இளநீர் விட்டு நல்லா கலந்து நம்ம பாடி ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். தினமும் இதை இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணம் குறையிறது மட்டும் இல்லாமல் அந்த வறட்சி தன்மையும் குறைய ஆரம்பிக்கும். இதை ஃபேஸ் பேக் மாதிரியும் நம்ம பயன்படுத்திக்கலாம். இது எப்படி யூஸ் பண்ணலாம்? நிறைய பேருக்கு பிம்பிள்ஸ் இருக்குது, ஆயிலி ஸ்கின் இருக்குது, நிறைய பேருக்கு எண்ணெய் வடிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ ஒரு 2 ஹவர்ஸ் ஒன்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, டிஷ்யூ வச்சு தொடச்சாலே அவ்வளோ ஆயில் இருக்கும். இப்படி கையை வச்சு பார்க்கும்போதே ரொம்ப ஆயிலியாக இருக்குது, அடிக்கடி வந்து டஸ்ட்டு படுற மாதிரி இருக்குது, எனக்கு இந்த டஸ்ட்டு படுறதுனாலே பிம்பிள்ஸ் நிறைய வருது அப்படின்னு சொல்கிறவங்களும் இந்த கிச்சிலி கிழங்கை பயன்படுத்தலாம். இந்த கிச்சிலி கிழங்கு பவுடரோட ஆயிலி ஸ்கின் இருக்கிறவங்க என்ன பண்ணலான்னா, சம அளவு முல்தானி மட்டி பவுடரை ஆட் பண்ணிக்கணும்.
இதோட கொஞ்சமாக ரோஸ் வாட்டர், ஹனி மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ தினமுமே இந்த கிச்சிலி கிழங்கு முல்தானி மெட்டி இந்த ஃபேஸ் பேக்கை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா ஸ்கின்ல வந்து ஒரு ட்ரைனஸ் வராமல் நமக்கு இருக்கும். ஸோ நாளடைவில் ரொம்ப நாளாக எனக்கு வந்து ஸ்கின்ல ட்ரைனஸ் இருக்குது, இந்த தேமல் நான் சொன்னேன் இல்லைங்களா, வெள்ளை வெள்ளையாக தேமல் வர மாதிரி இருக்கும், முதுகில் தேமல் வர மாதிரி இருக்கும். இந்த கண்டிஷனுக்கும் இந்த கிச்சிலி கிழங்கை பயன்படுத்தலாம். எப்படின்னா இந்த கிச்சிலி கிழங்கோட கஸ்தூரி மஞ்சள் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எங்கெல்லாம் தேமல் இருக்கோ அங்கெல்லாம் அப்ளை பண்ணிட்டு வரலாம். இதுவே ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது பூஞ்சை தொற்று இருக்குது. பூஞ்சை தொற்று அப்படின்னா நம்ம தொடை இடுக்கு பகுதியிலையோ இல்லை கை கால்களில் ஆக்சிலரி ரீஜன்லேயோ நமக்கு இந்த தொற்றுக்கள் இருக்கும். அப்போது இது கூட கொஞ்சம் எலுமிச்சை சாறு கலந்துக்கணும். எலுமிச்சை சாறு கலந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எங்கெல்லாம் பூஞ்சை தொற்று இருக்கோ அங்கெல்லாம் இதை அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம பண்ணிக்கிட்டே வந்தோம்னா நம்ம உடலில் மற்றும் தோலில் ஏற்படக்கூடிய பல நோய்களுக்கு இந்த கிச்சிலி கிழங்கு ஒரு சிறந்த மருந்தாக இருக்குது. இப்போது சித்த மருத்துவத்தில் பார்த்தோம்னா ஸ்கின்க்கு நம்ம தயாரிக்கக்கூடிய நலங்கு மாவு இருக்குது. இந்த நலங்கு மாவுலையும் கிச்சிலி கிழங்கு ஒரு முக்கிய மூலிகையாக இருக்குது. இதில் வந்து பார்த்தோம்னா வெட்டி வேர், விலாமிச்சி வேர், கஸ்தூரி மஞ்சள், கோரை கிழங்கு, கிச்சிலி கிழங்கு, நன்னாரி இது எல்லாமே சேர்ந்துருக்கு. இது கூட கொஞ்சம் பச்சை பயிரும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்து நலங்கு மாவை அரைச்சி தான் நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய ப்ராப்ளத்துக்கு நம்ம அப்ளை பண்ணிட்டு வரோம். மஞ்சளுக்கு அதிகமான மருத்துவ குணங்கள் இருக்குது. அதே மாதிரி தான் இந்த கிச்சிலி கிழங்குக்கும் இருக்குது. இப்போ பொதுவாக ஏற்படக்கூடிய தோல் நோய்களுக்கு பல சித்த மருந்துகளை நம்ம கிளினிக்கில் கொடுத்துட்ருக்குறோம். இந்த கிச்சிலி கிழங்கும் நம்ம எக்ஸ்டர்னல் யூஸ்க்கு மஞ்சளோடு சேர்த்து இல்லை சங்கு பருப்பம் அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது. இதையுமே தேவையான ரேஷியோவில் கிச்சிலி கிழங்கு பவுடரோட மிக்ஸ் பண்ணி ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்ணோம்னா ஃபேஸ் ரொம்ப ரொம்ப பிரைட்டாக இருக்கும். நாளடைவில் வந்து இந்த ஆயிலி ஸ்கின் இருக்குது அப்படின்றவங்களும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். பேசிக்காக பார்த்தோம்னா தீராத நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சொரியாசிஸ்க்குமே சித்த மருத்துவத்தில் நிரந்தர தீர்வுகள் இருக்குது. அதில் ஒரு பார்ட்டாக எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணக்கூடிய ஒரு சிறந்த மருந்தாக தான் இந்த கிச்சிலி கிழங்கை கொடுத்துருக்குறோம். இன்னும் பல சரும நோய்களுக்கும் இந்த கிச்சிலி கிழங்கு பவுடர் ஒரு சிறந்த தீர்வாக இருக்குது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.